கண்ணுங்களா, நீங்க இன்ஜினியரிங் படிங்க, டாக்டருக்கு படிங்க, வக்கீலுக்கு படிங்க, ஏன் அரசியல் கூட பண்ணுங்க, ஆனா விவசாயமும் பண்ணுங்க.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான்.
நாமெல்லாம் விவசாயம்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும்.
லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம கரெக்டான முறையில் சரியான விதத்தில் கொண்டு போகணும், லாபத்தை நம்ம ட்ரிபிள் மடங்கு கூட சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
ஆமாம், இப்போ 1300 ரூபா போட்டிருந்தோம். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 9 லட்ச ரூபாய்க்கு நான் சம்பாதிப்பேன்.
சம்பாதிப்பீங்க.
ஆமாம், அந்த நோய் தொற்று பரவிடுச்சுன்னா பரவிட்டே போயிடும், கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
சரிங்கண்ணா. கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லா மரத்துக்கும் வந்துரும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் வந்துடும்.
தொற்று நோய் மாதிரி தான் அதுவும்.
ஆமாம், அது எப்படி அது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த நான் வந்து வாழை போட்டது வந்து 1 ஏக்கர் நாங்கள் போட்டிருக்கோம்.
சரிங்க.
நம்ம வந்து 1300 வாழைங்கிறது வந்து 1 ஏக்கர் வரைக்கும் போட்டிருக்கோம். நம்ம இந்த 1 ஏக்கர் வரைக்கும் நம்ம செலவு பண்ணுறது வந்து, ஆனால் அப்பா அம்மா அவங்கெல்லாம் படிக்காதவங்க, அந்த 1 ஏக்கர் செலவு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பெருசாக கிடையாது. அதாவது வந்து சின்ன சின்ன இப்போ அந்த 2 மாதத்துக்கு ஒரு 5000 ரூபாய், இல்லை 4 மாதத்துக்கு ஒரு 5000 ரூபாய், அந்த மாதிரி தான் நம்மளுக்கு செலவுங்கிறது வரும்.
ம்.
இல்லாட்டி 4 மாதத்துக்கு ஒரு 20,000 ரூபா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு செலவு வரும். ஸோ அந்த மாதிரி செலவு வச்சா கூட நம்மளுக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுவோம்.
செலவு பண்ணணும்.
இது வந்து நம்ம வந்து வெளியுள்ள திங்ஸ் மட்டும் வாங்கி வைக்கிறது, அதாவது வந்து குப்பை வெட்டு ஆள் வைக்கிறது, இல்லை களை வெட்டுறதுக்கு, இல்லை வேப்ப புண்ணாக்கு வாங்குறதுக்கு, கடலை புண்ணாக்கு வாங்குறதுக்கு, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும். இது இல்லாமல் வந்து நம்மளோட உழைப்பு இருக்குது. நம்ம வந்து தண்ணி பாய்ச்சறது, நம்ம வந்து பண்ணுறது, ஏன்னா இதெல்லாம் நம்ம உழைப்பு வந்து தனியாக இருக்குது.
உழைப்பு இருக்கு.
நம்ம வந்து 3 வருஷம் நம்ம தான் பாதுகாக்கணும் எல்லாத்தையுமே, யார் இது பண்ண விடாமல் நம்ம தான் தக்க வச்சுக்கணும். இந்த இது பார்த்தீங்கன்னா 3 வருஷத்து வரைக்குமே வந்து எந்த ஒரு லாபமும் நம்ம பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
லாபம் பார்க்குறது வந்து கடைசியாக அந்த ஒரு 2 மாதம் தான். அந்த 3 வருஷம் வரைக்கும் நம்ம நல்லா வாழை வளர்த்து நல்லா கொலை போட்டு நல்லா வெட்டுற ஸ்டேஜில் அந்த 2 மாதம் தான் நம்ம லாபம் பார்க்க முடியும். இலைங்கிறது வந்து ஒரு 10 மாதம் வரைக்கும் லாபம் பார்க்கலாம், இல்லை 20 மாதம் வரைக்கும் லாபம் பார்க்கலாம். நம்ம வந்து இன்டர்மீடியட் கொடுக்குறதுக்கு வந்து 10 மாதம் நமக்கு டைம் கொடுக்குறோம்.
ம்.
10 மாதத்துல இலையும் காயும் சேர்ந்து பேசுகிறாரு. அவர் பேசுறது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த தூரோட ரேட்டே வந்து மொத்தத்துக்கு 200 ரூபா தான் பேசுகிறாங்க.
ஒரு மரத்துக்கு.
ஆமாம், ஒரு மரத்துக்கு இது அந்த 200 ரூபா ரேட்டுங்கிறது வந்து வாழை மரமும் அடங்கும், வாழையோட அந்த சுற்றி எல்லாமே அடங்கும், அவருக்கு தான் கட்டை முதற்கொண்டு அடங்கும்.
அடங்கிரும். ஆ. ம்.
ஆனால் அவர் இன்டர்மீடியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் எடுத்துருவார். இதுலேயே நம்ம ஒரு நாள், அதாவது ஒரு தார் வெட்டினா 200 ரூபாய்க்கு போகும் தாராளமாக.
தாராளமா.
இது மரத்தை வெட்டினாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சாலும் ஒரு 50 ரூபா மட்டை போகும். நம்ம கண்டு 10 10 ரூபா வச்சாலும் 4 கண்டு 40 ரூபா அப்ராக்சிமேட்டாக வச்சாலும் அந்த ஒரு டைம் யூஸ் பண்ணுற இலையை சேர்க்காம நான் சொல்கிறேன், அவர் 300 ரூபா லாபம் பார்ப்பார்.
40. ம்.
அவர் 10 மாதத்துக்கு இலை இருப்பார்.
இலை எடுப்பார்.
நம்ம ஒரு இலை 1 ரூபா 3 ரூபா வச்சா 1 ரூபா கூட வச்சாலுமே 4 இலைக்கு 4 ரூபா வைங்க.
4 ரூபா.
இந்த மாதிரி நம்ம அவர் வந்து ஒரு வாரத்துக்கு மாதத்துக்கு 3 நாளாக இருப்பார்.
ம்.
மாதத்துக்கு 3 தரனா 10 மாதத்துக்கு அவர் குத்தகை எடுத்துருவார்.
ம்.
ஸோ அதுலேயே அவர் லாபத்தை பார்த்துருவார்.
லாபத்த பார்த்துருவாரு.
லாபத்தை பார்த்து இல்லாமல் அவர் வந்து 3 மடங்கு லாபத்தை எதிர்பார்ப்பார்.
கண்டிப்பா.
இது வந்து நம்மளோட அப்பா அம்மா உங்களுக்கு இல்லை ரிலேஷன் உங்களுக்கு இதில் நம்மளாம் எடுத்து பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ இன்டர்மீடியட்டுங்கிறது வந்து அவர் இறங்கி வேலை பார்க்க போகிறது கிடையாது. அவர் நாளால் விட்டு வேலை பார்க்குறாரு.
விட்டு தான் வேலை பார்க்கறது.
அவர் என்ன கொஞ்சம் ஒரு சைக்கிள் மாதிரி இருக்காரு, செயின் மாதிரி வச்சிருக்காரு, லிங்க் அங்கங்கே வச்சுக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ வித்தியாசம். ஏன் அதனால ஏன் நம்ம ஏன் பண்ண முடியாது, நம்ம படிச்சிருக்கோம், நம்ம ஏன் பண்ண முடியாது, இதனால என்ன நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இறங்குனது. நம்ம அதே தான் நம்ம எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறங்குனது. இப்போ முழு ரீசனுக்கே வந்து சவால் விட்டு தான் இறங்குனது. இது ஒரு போட்டியை தான் நான் இறங்கினேன். ஆனால் இன்றைக்கும் நான் அந்த போட்டியில் இறங்கி எந்த சப்போர்ட் இல்லாமல் நான் ஜெயிச்சு காட்டியிருக்கேன்.
ம். கண்டிப்பா.
ஜெயிச்சு காட்டி எனக்கு எங்கள் அப்பாவும் சரி, பெரியப்பாவும் சரி, இவங்க எல்லாருமே வஞ்சிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
ஏன் இதில் இறங்குற, ஏன் இதில் இறங்குற, எல்லாரும் வஞ்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. யாருமே அது சரி, என் மாமா சப்போர்ட்டு, என் தம்பி சப்போர்ட்டு, அண்ணன் சப்போர்ட்டு, இது இல்லாமல் இன்னொருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஃபைனான்சியல் சப்போர்ட்டு முழுசாக பண்ணாங்க.
ம்.
அவங்க தான் இந்த எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே முழு உதாரணமே.
ம்.
அவங்க தான் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே, காசு இறக்கிறது வந்து கார் எடுக்கிறதுலேருந்து, இப்போ நான் ஒரு வண்டி எடுத்திருக்கேன், இதுலேருந்து எடுத்தது நீ எல்லாமே ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க தான் ரொம்ப எனக்கு யூஸ் பண்ணி கொடுத்தது.
ம்.
அமௌண்ட்னாலும் சரி, நல்லா நாலேஜ் கொடுக்கறதுனாலும் சரி, இந்த மாதிரி பண்ணாத, இந்த வழியில் போ, இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கைட் பண்ணாங்க. ஸோ அது நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த இடத்துல அவங்களையுமே நான் பெருமையாக நல்லா படுத்துவேன்.
ஓகே.
ஆனால் அவங்க இல்லாமல் நான் வந்ததில்லை இப்போ வரைக்கும்.
ம்.
நான் அவங்க இல்லைன்னா நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன்.
பண்ணியிருக்க முடியாது.
ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்டு. ஸோ அதே மாதிரி அவங்க கூட பழகி பழகி நம்ம ஏன், அதாவது அப்பா அம்மா சரி, அப்பா வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா கிடைச்சா கூட சரி விட்டுருவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றும் சேர்க்க முடியாது, அமௌண்ட்டு வந்து ஒன்றும் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம்.
சீக்கிரம் கஷ்டம்.
அவங்களுக்கு வந்து செலவு வரும். நம்ம 3 பிள்ளைகள் பார்த்துருக்கோம், 3 பிள்ளைகளுக்கு 50 ரூபா கொடுத்தா அவங்களுக்கு வந்து சேர்த்து வைக்க முடியாது. இதே இடத்துல வந்து அவங்களுக்கு 1.5 லட்ச ரூபா மொத்தமாக கொடுத்தா அவங்க 1.5 லட்சம் என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒரு நகையோ இல்லை எடுத்து பேங்க்கில் போடுவாங்க.
ம்.
அது ஏன் நான் அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கினேன்.
ம்.
நான் இன்றைக்குமே அப்பா முழு சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்.
அப்பா என்ன வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு 2000 ரூபாய் எடுத்து அவரும், நான் எதுவுமே அவரை என்கரேஜ் பண்ண தேவையில்லை, அவராக எடுத்து தனியாக பண்ணிக்கிட்டு அவர் அடுத்தடுத்த லெவலில் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நான் இன்றைக்குமே மதுரை வரைக்கும் டெய்லி 10 கட்டு இலை நம்ம போதும்.
ம்.
நம்மளுக்கு வந்து ஒரு இன்னும் நம்ம எனக்கு ஆள் இப்போ எதுவும் கிடைக்கவே இல்லை.
கண்டிப்பா.
இப்போ நானும் எங்கேயோ கிட்டத்தட்ட ஒரு சுத்தப்பட்டி ஒரு 50 கிலோமீட்டர் வரைக்கும் எல்லாத்தையும் ஆள் தேடி பார்த்துட்டேன்.
ம்.
இலை இருக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல, வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் கிடைக்கல. நான் மல்டிபிளாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அங்கேயே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த விதத்துல வந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது. சரி, இப்படி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் போட்டு வந்து நம்ம பண்ணுவோம், நம்ம வந்து இந்த மாதிரி மல்டிபிள் யூஸ் பண்ணுவோம், நம்ம இதுவுமே பெரிய லெவலில் பண்ணுவோம். ஏன்னா இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் லாபத்தை சம்பாதிக்கலாம். நம்ம இப்போ நானே பெரியப்பாட்ட ஒரு 1300 ரூபாய் எடுத்திருக்கேன், அவர்கிட்ட இருந்து கிடைக்காது.
ம்.
நான் அவர் வாழையில நான் லாபம் பார்த்து தான் நான் அவர் கிடைக்க போகிறேன். ஸோ எனக்கு வந்து 2 மாதம் தான் எனக்கு.
ம்.
ஸோ அந்த 2 மாதத்துல நான் சம்பாரிச்சிட்டு போயிடுவேன். எனக்கு 2 மாதத்துல எனக்கு அமௌண்ட் இல்லை. எங்கே அழைச்சாலும் உழைப்பு தான் நம்மளுக்கு.
ம்.
எங்கிட்டுமே சரி, விவசாயத்தில் லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம கரெக்டான முறையில் சரியான விதத்தில் கொண்டு போகணும், லாபத்தை நம்ம ட்ரிபிள் மடங்கு கூட சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
ஆமாம், இப்போ 1300 ரூபா போட்டிருந்தோம். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 9 லட்ச ரூபாய்க்கு நான் சம்பாதிப்பேன். ஆமாம், ஆனால் நம்மகிட்ட கொடுக்குறது 1.5 லட்ச ரூபா.
சம்பாதிப்பீங்க. 1.5 லட்ச ரூபா. ம்.
ஆமாம், ஏன் அவனுக்கு 10 மாதம் 1.5 லட்ச ரூபா, 10 மாதம் சம்பாதிக்கிறான். நம்ம 10 மாதத்துங்கிறது 5 மாதம் வரைக்கும் இருப்போம்.
ம்.
இலைங்கிறத டெய்லி 4000 ரூபா 10 கட்டு வச்சாலும் நான் வந்து ஃபிக்ஸட் ரேட்டு தான், எங்கேயுமே தெரியல.
ம்.
கட்டு 400 ரூபா, 150 ரூபா வச்சு கொடுப்பேன்.
ம்.
நல்ல ஹோட்டலுக்கு ரெகுலராக வாங்குறாங்கன்னா 170 ரூபா வச்சு கொடுப்பேன்.
ம்.
170 ரூபா வந்து 400 ரூபா ரேட்டுக்கு தான்.
ம்.
இது எங்கே பார்த்தாலும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ம்.
கோயம்புத்தூர் வரைக்கும் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
டெலிவரி கொடுத்துட்ருக்கீங்க.
கோயம்புத்தூர்ல இதே மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 10 கட்டு டெய்லி கொடுப்பேன்.
ம்.
அவங்க வந்து அங்கே ஒரு ஆள் போட்டு மெனக்கட்டை அறுத்து அவங்க சேல் பண்ணுறாங்க.
ம்.
அது வந்து அவங்களோட விருப்பம்.
சேல் பண்ணுறீங்க.
எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டை சேர்த்து 500 ரூபா ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் நான்.
ம்.
எங்கே இருந்தாலும் சரி, நான் ரதிமனா தான் டீலர்ஷிப் எடுத்திருப்பேன்.
Okay, okay. Okay.
ரதிமனா எங்கே போனாலும் ரதிமனா தான் போட்டு விடுவேன்.
Okay, okay.
ரதிமனா தான் எப்பயுமே நான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கு.
ம்.
லக்கேஜ் ஏற்றுறது வந்து எல்லாமே அது எல்லாமே அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க.
எல்லாமே.
நான் இன்னும் கட்டுக்கு 100 ரூபா தான் கொடுப்பேன்.
ஓகே.
இது எல்லா இடத்துல நான் கோயம்புத்தூர் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் மதுரை இந்த ஓட்டையாக பார்த்துட்டு இங்கிட்ட சாத்தூர் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஸோ சீசன் தான் இதுவுமே.
ம்.
நம்ம சீசனுக்கு பார்த்துட்டு நம்ம அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் தான் நான் இறங்கினது.
Okay, okay.
இதில் வந்து எனக்கு எந்த வித சப்போர்ட்டும் இல்லாமல் இறங்கியிருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து பண்ணலாம்.
வெளியிலேருந்து இன்னும் சப்போர்ட் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஸோ வேறு லிங்க்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் ரேட்டு தான் கொடுக்கணும்.
ஓகே, ஓகே.
எல்லா ஹோட்டலும் பார்த்தீங்கன்னா சீசனுக்கு தான் ரேட்டு. 2000 ரூபா போகும், 4000 ரூபா போகும் கட்டு.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நம்ம அந்த இதில் இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இருக்குது மெட்டீரியல், நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
நம்ம வந்து 1 ரூபாய் கொடுத்தா லாபம் தான். கொஞ்சம் மக்களும் சாப்பிடட்டுமே, அதுதான் நம்மளுக்கு எப்பயுமே உள்ள மைண்ட் தாட் அதுதான்.
ம். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நம்ம மட்டும் சாப்பிட்டா போதாது, நம்மள்ட்ட ஒரு 4 பேர் நல்லது நடக்கணும். அவங்க நம்ம 4 பேர் செஞ்சோம்னா அவங்களுக்கு அவங்க பாராட்டுறது எல்லாமே புண்ணியம் எல்லாமே நம்மளுக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே.
அதே மாதிரி வாழைப்பழமும் அதே மாதிரி தான். வாழைப்பழமும் வெளியே நேற்றுலாம் மார்க்கெட்டில் விருதுநகர் மார்க்கெட்டில் 8 ரூபா வைப்பாங்க, விற்றாங்க நேற்று.
ம். ம்.
நான் 5 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ரூ. 5 குடுத்தீங்க.
ஆமாம், நான் அதுலேயே உடச்சே கொடுத்தேன். எனக்கு 1 ரூபாய்க்கு கொடுத்தாலும் அது லாபம் தான் எனக்கு.
லாபம் தான் கிடைக்குதுங்க.
டிரான்ஸ்போர்ட்டை சேர்த்து கொடுத்தாலும் 2 ரூபா கொடுத்தாலும் எனக்கு லாபம் தான் வாழைப்பழம். நான் அதுவே 5 ரூபாய்க்கு கொடுத்தேன். அவன் 8 ரூபாய் கொடுக்கறதுல 5 ரூபாய் கொடுத்தேன். ஸோ அந்தளவுக்கு லாபமும் இருக்குது.
இருக்கு. ம்.
ஏன்னா இன்டர்மீடியேட் இருக்கிறத நம்ம தவிர்த்தது நல்லது, ரொம்ப நல்லது.
நல்லது.
இன்டர்மீடியேட் அவன் சாப்பிட்டு போகிறதுக்கு சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு பொருளை வாங்கி 1 ரூபா லாபத்தை வச்சு பிரச்சனை பண்ணல.
ஆ.
அவன் நம்மகிட்ட 1 ரூபாய்க்கு வாங்கி அவன் 5 மடங்கு விற்கிறான்.
விக்கிறான். ஆ.
சரி, அந்த இது தவிர்த்துட்டு நம்ம டேரெக்டாக மக்களுக்கு போய் சேர்ப்போம். அது என்னோட மைண்ட் தாட் இப்போ வரைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் எப்பயுமே லாஸ்ட் டைம் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒன்று போட்டிருந்தேன், ஆடு ஒன்று போட்டிருந்தேன்.
ஓகே.
இதை பார்த்தா சாமி கும்பிட்டதை முதல் ஃபஸ்ட்டு ஆடு போட்டிருந்தேன். சென்னையில் ஃபஸ்ட்டு கஸ்டமர் அவங்க தான் எனக்கு.
ஆ.
ஜூனில் 20ல் போடுறேன், ஜூன் 22ல் எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க அவங்க.
ஆர்டர் குடுத்தாங்க.
ஆமாம், எனக்கு கற்பூரவள்ளி வாழைப்பழம் 60 வாழைப்பழம் வேணும்னு கேட்டாங்க.
ஆ. ஓகே.
அவங்களுக்கு 60 வாழைப்பழம் மரத்தில் பழுத்ததை நான் வெட்டி கொடுத்தேன். அப்படியே பேக் பண்ணி ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டேன். அவங்களுக்கு போய் டெலிவரி ஆனதுக்கப்புறம் தான் நான் பேமெண்ட்டே வாங்கினேன்.
ம்.
அவங்களும் இப்போ வரைக்கும் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட.
வாங்கிட்டு இருக்காங்க. ஓ.
ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் நம்ம நல்லா கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் தாட் நம்மளுக்கு.
மைண்ட் தாட்ல இருக்கு.
இதே நல்லா நம்ம இன்னும் எடுத்து பண்ணணும், ஒரு 40 குடும்பத்து வரைக்கும் நல்லா வாழ வைக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை.
வாழ ஓகே, ஓகே. கண்டிப்பா.
இதை நான் எடுத்து பண்ணணும்னு ஆசை.
கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க இந்த அளவுக்கு விவசாயத்த நீங்க இந்த அளவுக்கு ஒரு நேசிக்கிறீங்கன்னா, கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா. கண்டிப்பா நீங்க உங்களுக்கு வாழைய பொறுத்தவரைக்கும் வாழை இலையா இருந்தாலும் பரவால்ல, வாழை பழமா இருந்தாலும் பரவால்ல, எதுவா இருந்தாலும் நீங்க அவர கான்டாக்ட் பண்ணுங்க. தட்டையிலேருந்து எல்லாமே அவர் வந்து சேல்ஸுக்கு தான் வச்சிருக்காரு. நீங்க எப்ப வேணாலும் அவர வந்து கான்டாக்ட் பண்ணலாம். 24 ஹவர்ஸும் அவர கான்டாக்ட் பண்ணலாம். கீழ டிஸ்கிரிப்ஷன் நம்பர் குடுத்துருங்க. மறக்காம. ஆ, சொல்லுங்க.
இது இல்லாமல் இன்னும் நான் மல்டிப்ளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது எப்படின்னா நம்ம விவசாயத்துலேருந்து இன்னும் நான் இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக கோழி வளர்க்குறேன் நான்.
ஓகே. ஓகே.
சரி, கோழி எப்படின்னா எந்த மருந்து இல்லாமல் எது இல்லாமல் இயற்கையாக நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு கோழி ஒரு 60 கோழிக்கு மேலே வளர்த்துருக்கேன் நான்.
வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆக்சுவலி வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒரு 4 கோழி தான் வாங்கினேன்.
ஓகே.
2 சேவல், 3 நாட்டுக்கோழி தான் வாங்கினேன். இன்றைக்கி அந்த 5 சேவலை நாட்டுக்கோழியை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 75 கோழி வரைக்கும் நான் வளர்த்து வச்சுருக்கேன்.
வச்சிருக்கீங்க. வளர்க்கீங்க. Super, super.
கிட்டத்தட்ட 1 இயரில் மட்டும் வளர்த்துருக்கேன்.
ஆ.
இது இல்லாமல் நான் மல்டிப்ளாக யூஸ் பண்ணணும். இது வந்து இதுக்கு வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது.
ம்.
வாங்கி நான் வச்சிருக்கேன், அதை பராமரிக்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
காலைல எந்திரிக்கிறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் பராமரிக்கிறேன், அதுக்கு வந்து தேவையான உணவு கொடுக்குறேன். இங்கிட்ட வந்து சொந்த விவசாய நிலத்துக்குள்ளே போய் மேயிட்டு வருது. அதுவே நம்ம எடுத்து பண்ணுவோம். நம்ம இன்னும் மல்டிபிள் பிஸ்னஸ் நல்லா இன்னும் பெரிய லெவலில் பண்ணுவோம். அது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத ஒரு தொழில் அப்படின்னா விவசாயம் மட்டும் தான் சொல்ல முடியும்.
தொழில். விவசாயம்.
விவசாயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவை கிடையாது. இன்றைக்கி நீங்களே நினைக்கிற ஒரு கஸ்டமரே இன்றைக்கி நாளைக்கு ஒரு அளவு கஷ்டப்படுறாரு, அவர்கிட்ட வந்து எதுவுமே இல்லை, இப்போ அவர்கிட்ட வந்து சொந்த நிலம் கிடையாது, ஆனால் அவருக்கு பிள்ளை குட்டி இருக்குது, அவரால் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவருக்கு நான் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அவர் வியாபாரம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாருன்னா நான் 10 தர கூட கொடுப்பேன் அவருக்கு.
ம்.
அவர் நீ வித்துட்டு வந்து எனக்கு கொடு லாபத்தை, எனக்கு ஒன்றுமே இல்லை, நீ வித்துட்டு வா, நீ வித்துட்டு வந்து கொடு, நீ அதில் உனக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ உனக்கு பங்கு கொடுக்குறேன், நீ ஏன் இங்கே கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ இப்போ வரைக்கும் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
குடுத்துடலாம். ஆ, கரெக்ட். ம். ஓகே. Okay, okay.
So அந்த மாதிரி நான் எடுத்து பண்ணணும், மல்டிபிளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணுவோம்.
இன்றைக்குமே மயிலாடுதுறையில், நான் மயிலாடுதுறையில் ஒர்க் பண்ணுறேன். மயிலாடுதுறையிலுமே ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம். அவர் வந்து வேலைக்கு எங்கே போக முடியாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான். அவங்களுமே நேற்று வந்து சொன்னாங்க என்கிட்ட, இந்த மாதிரி இல்லை, அவங்க வந்து ஒரு நாட்டு மாடு தான் வச்சுருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்க நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 2 லிட்டர் தான் பால் கேட்கும். அங்கிட்ட வந்து 1 லிட்டர் பாலுங்கிறது 20 ரூபா தான் வாங்குறாங்க.
20 ரூபா தான் வாங்குறாங்க.
அவங்ககிட்ட நான் இப்பயும் நான் சொல்லுவேன், நான் ஒரு மாடு, என்கிட்ட மாடு இருக்குது, நான் உங்ககிட்ட மாடு ஒன்று வாங்கி எங்கள் மாடை பிடிச்சி கொடுக்குறேன், அது ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு கறக்கும், நீங்கள் அந்த மாடை வச்சு நீங்கள் அறுத்துக்கோங்க, நீங்கள் எல்லாம் பண்ணிக்க லாபத்தை பார்த்துக்கோங்க, எனக்கு அதில் வர்றதுல 20% மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
ம். கொடுங்க. ஓகே.
அவர் என்ன சரிங்க தம்பி, நல்லா போச்சு தம்பி, எனக்கு கொடுங்க தம்பின்னு கேட்குறாரு. ஏன்னா நான் அவங்களுக்கு வந்து அவங்க நம்ம பாராட்டுறது நம்மளுக்கு வேணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு வந்து நஷ்டமாக போகிறது கிடையாது, கொடுக்குற பொருளை நான் வாங்க போகிறேன், அவ்வளோதான்.
ம்.
அது அதிகமான நஷ்டமும் எனக்கு கிடையாதுல்ல.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி இன்னும் நம்மளால் முடிஞ்சு அவங்க கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே நமக்கு ஒரு மைண்ட் தாட்டு.
நம்மளால முடிஞ்ச உதவி. ஆ.
நான் எப்பயுமே அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மீறி ஏதாவது கஷ்டங்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக தேடி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் நம்மளும்.
ஓகே.
ஒரு மணி நேரத்தில் போட்டு வந்துடலாமா? ஒரு மணி நேரத்தில் போட்டு வந்துடலாமா?
அண்ணா, இப்போ நீங்கள் இந்த உங்கள் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வகையான வாழைகள் வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க. இதில் எந்த வகையான வாழைகளுக்கு நோய் தாக்குதல் இருக்கும், அதை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துறீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து 4-5 வகையாக இருக்குது நம்மகிட்ட வந்து. ஒன்று வந்து நாட்டு ரஸ்தாளி ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ஆந்திரா ரஸ்தாளி ஒன்று இருக்குது, கற்பூரவள்ளி இருக்குது, பூவாம்பழம் இருக்குது, சக்கை நாட்டுக்காயின்னு சொல்லுவாங்க அது.
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்கண்ணா. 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 ஆ.
இந்த 3-5 வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட வந்து.
சரிங்கண்ணா.
இந்த 5 வெரைட்டிங்க பார்த்தீங்கன்னா ரஸ்தாளி எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த இடத்துல வந்து புதுசாக மொதல் வாழை போட போகிறோம் நம்ம. இல்லை அப்படின்னா இந்த வாழையை போட்டுட்டு 10 வருஷம் வரைக்கும் இந்த எம்டி லேண்டாக இருந்துச்சு, இது வரைக்கும் எதுவுமே அந்த அதில் வந்து எதுவுமே பண்ணல, நம்ம விவசாயமே பண்ணல அப்படின்னா அந்த வாழையில் வந்து நம்ம ரஸ்தாளி போடுவோம். ரஸ்தாளி தான் மோஸ்ட்லி சீக்கு அடிக்கும்.
சரிங்க.
சீக்கு அடிக்கும் மீன்ஸ் வந்து வாழையடி வாழையாக போடும் போது அது வந்து சீக்கு அடிக்கும்.
ம்.
இதே இது வந்து கற்பூரவள்ளி பார்த்தீங்களோ, இல்லை பூவம்பழம் பார்த்தீங்களோ, இல்லை சக்கை நாட்டுக்காய் சக்கை காயின்னு சொல்லுவாங்க அது பேர், அது பார்த்தீங்கன்னா அதில் வந்து நோய் விழுகாது நம்மளை வந்து.
சரிங்க. சரிங்கண்ணா. ஆ.
அது எப்பயுமே நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தாக போடலாம்.
ஆ.
சப்போஸ் நோய் விழுந்தா என்னென்னா இந்த மாதிரி குருத்து நோய் தான் விழுவும். ஸோ என்ன பண்ணால் வாழை தாங்காமல் வந்து வெயிட்டை தாங்காமல் உடையும்.
சரிங்கண்ணா. உடையும்.
ஆமாம், அந்த நாட்டு ரஸ்தாளிங்கிறது வந்து இந்த மாதிரி தான் தாய் வாழை இருக்கும்.
ஆ. சரிங்கண்ணா.
இந்த தாய் வாழை எப்படி நோய் வாழை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து உறிஞ்சு உறிஞ்சு வரும்.
ஆ.
இந்த மாதிரி கீரையில் விட்டால் நம்ம பலூன் போட்டால் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சு தெரிஞ்சு உள்ளே வந்து நடுவில் தண்டு இருக்கும்.
ஆமாம். தண்டு இருக்கும்.
அந்த வெளியே கொலை போடுதுங்களா, அந்த தண்டு இருக்கும். அந்த தண்டு வரைக்கும் வெளியே வந்துடும். ஸோ அந்த நோய் அந்த நோய் தான் விழுகும் அதில் மோஸ்ட்லி அந்த நோய் தான் விழுகும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆ.
ஸோ நம்ம வந்து விரும்ப மாட்டோம், நாட்டு ரஸ்தாளி வந்து எப்பவுமே விரும்ப மாட்டோம்.
ஆ. விரும்ப மாட்டீங்க. எப்படி அது வந்தால் அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க? அதை ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சிச்சு அதுக்கு.
இப்போ வந்தோடனே அது அந்த இப்போ தான் அது ஆரம்ப கட்டமாக இருக்குன்னா அந்த மரத்தை அப்படி வெட்டி போட்டுருவீங்களா எப்படி அதை?
2 வகையாக இருக்குது. ஒன்று, அந்த நோய் தொற்று பரவிடுச்சுன்னா பரவிட்டே போயிடும், கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
சரிங்கண்ணா. கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லா மரத்துக்கும் வந்துடும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் வந்துடும்.
தொற்று நோய் மாதிரி தான் அதுவும்.
ஆமாம், அது எப்படி அது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வாழை வந்து சீக்கடிச்சிருச்சு.
சரிங்கண்ணா. ஆ.
இப்போ இதில் வந்து நல்ல நோய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா.
ஆ.
இந்த மாதிரி வந்து எப்படின்னா இந்த மாதிரி கீத்து கீத்தாக வரும். இந்த இது பட்டை பட்டையாக இருக்குல்ல, இந்த மாதிரி பட்டை எல்லாமே உறிஞ்சு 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 தண்டு உள்ளே இருக்க தண்டு வந்து நம்மளுக்கு வெளியே தெரியும்.
ஆமாம். வெளியில் தெரிஞ்சிடும். ஆ.
வெளியே தெரிஞ்சோம்னா அந்த நோய் விழுந்துச்சு, அதுக்கடுத்து ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
தாயும் காயும் விளையாது, எல்லாமே பிஞ்சு மரமாக தான் இருக்கும்.
ஆ.
இந்த நோய் பரவுனதை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கட்டையை எடுத்துருவோம், யாருக்குமே தெரியாது.
ஆ.
இப்போ வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ எனக்கு வந்து நான் உங்கள்கிட்ட வந்து கட்டையை தள்ளணும் அப்படின்னா இந்த தட்டையை வந்து வெட்டி போட்டுருவேன்.
ம்.
வெட்டி போட்டுனா கட்டை வந்து நார்மலாக தான் தெரியும்.
ஆ. ஆ.
அது சீக்கு விழுந்த கட்டை எதுன்னு தெரியாது, நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது, அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அதை எடுத்து சேல்ஸ் வச்சுருவாங்க.
இப்போ நான் இதுலேயே வந்து 3 இது 5 கண்டு இருக்குது அப்படின்னா இந்த 5 கண்டை எடுத்துகிட்டு வந்து நான் கொண்டு வந்துடுவேன். ஸோ தெரியாத ஆட்கள்னா இப்போ நம்ம பதிக்கிறோன்னா நம்மளுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். இது தெரியாமல் நீங்கள் 5 கட்டை எடுத்து வந்து நம்ம பதிச்சிட்டோம்னா இந்த 5 கட்டை வளர்ந்த வரைக்கும் நல்லா வளரும் நம்மளுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நோய் விழுந்துடும் நம்மளுக்கு.
அதுக்கப்புறம் அந்த குருத்து நோய் வந்துடும். நோய் விழுந்துடும்.
அந்த நோய் விழுறத அது அப்படியே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் அப்படியே பரவிடும்.
ஆ. யூஸ் பண்ணி எல்லா இடத்துக்கும் பரவுற தேவை.
ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம யாரும் விரும்ப மாட்டோம் அந்த மாதிரி.
விரும்ப மாட்டீங்க.
நம்ம தரவாக்கு அது வராது.
ஓகே.
நம்ம விரும்புறது கிடையாது. ஆந்திரா ஸ்தலம்னு சொல்லுவோம், அது நம்ம போட்டிருக்கோம். நம்ம எல்லாமே வந்து மல்டிபிள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
போட்டிருக்கீங்க.
இப்போ நான் என் அப்பாவோட அக்கா அம்மா அங்கே இருக்காங்க 3 பேர்.
ஆ.
அவங்கெல்லாம் வாழை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
பெரியப்பா வாழை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நான் 1000 வாழை ரஸ்தாலி போட்டேன்னா அவங்க 1000 வாழை சக்கை போடுவாங்க, இன்னொரு வாழை 1000 வாழை.
ஓகே, ஓகே.
அதாவது வருஷத்துக்குங்கிறது ஒரு 10,000 வாழை ரொட்டேஷனில் நம்ம வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும்.
நம்ம அந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணுற மாதிரி.
இப்போ நான் முதல்ல மீட் பண்ணும்போதே இந்த வாழையில வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதா ஒரு ஐடியா இருந்துச்சு சொன்னீங்க.
ம்.
இது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவரை கான்டாக்ட் பண்ணி அவர் டீட்டெயிலை கேட்டு எப்படி அவருக்கும் ஒரு உதவி பண்ணுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக வாழையில் வந்து இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து அடுத்த அதாவது மீடியேட்டருங்கிற ஒருத்தர் ஊடால வந்து இந்த விவசாயியோட மொத்த இதுவுமே அவர் அந்த லாபத்தை அவர் எடுத்துகிட்டு போயிட்டார், எடுத்துகிட்டு போகிறார். அதனால் அவங்க வந்து அவங்களும் கொஞ்சம் பயனடைங்கிறதுக்காக இதை எக்ஸ்போர்ட் பண்ணணும், இவங்களே ஓனாக எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கிறவங்க கொஞ்சம் அவங்களுக்கு உதவி பண்ணணும்னா உதவி பண்ணுங்கள். அவங்களை கான்டாக்ட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் ஹெல்ப் பண்ணிடுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கிருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் இந்த எங்கள் வீடியோ பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஏதாவது தவறுகள் செஞ்சுருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் அதை திருத்திக்கிறோம். ஓகே வியூவர்ஸ், உங்களை அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.